வணக்கம். சகஸ்கரா தொலைக்காட்சி இணையத்தின் வழியாக இணைந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் அன்பான வணக்கம். நாம் இந்த தொலைக்காட்சி தொடரில் நிறைய புராதனமான கோயில்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான கோவில். இந்த கோவில் இந்த கோயிலில் நிறைய அதிசயங்களும் இருக்கிறதுனால இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வரலாறு ஜமீன்தார்கள் ஆட்சி காலத்தில் நடந்தது. பாளையத்தார்கள் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையன் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய மலை பிரதேசத்தில் பெரிய காட்டு வழியாக அந்த மாடுகளை எல்லாம் மேய்ச்சிட்டு போகிறது, சாயந்தரம் வீட்டுக்கு வர்றது, இப்படி போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அதில் ஒரு அதிசய நிகழ்ச்சி நடக்குது. என்னன்னா, ஒரு மாடு மட்டும் காலையில் ஓட்டிட்டு போகும்போது தனியாக பிரிஞ்சு போகும். சாயந்தரம் அந்த மாடுகள்லாம் வீட்டுக்கு வரும்போது அந்த மாடு தனியாக சேர்ந்து வந்து அந்த குழுவோட சேர்ந்து திரும்ப வீட்டுக்கு வந்துடும். அது ஒரு ஈனாத ஒரு பசு. இதை வந்து அந்த மாடு மேய்க்கிறக்கூடிய பையன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் இது எப்படி, இது எங்கே போகுது அப்படின்னு பார்க்கணுன்னு ஒரு ஆர்வத்தில் அந்த மாட்டு மறுநாள் ஓட்டிட்டு போகும்போது அந்த மாட்டுக்கு பின்னாடியே போகிறாரு. போய் பார்க்குறாரு. அந்த மாடு ஒரு புதருக்குள்ளே போய்கிட்டே இருக்குது. அது ஒரு மாட்டு பாதை. அந்த பாதைக்குள்ளே போக போக அந்த மாடு ஒரு இடத்துல போய் அந்த புதர் நிரம்பின இடத்துல போய் அது திரும்பி பார்க்குது. அங்கே ஒரு சின்ன ஒரு குழந்தை. அந்த குழந்தை பார்க்கும்போதே ஒரு தெய்வாம்சம் நிறைஞ்ச குழந்தையா இருக்கு. அவளது ஒளி பிரம்பத்தோட அந்த குழந்தை வர்றதை அந்த பையன் பார்க்குறான். வந்த உடனே அந்த குழந்தை அந்த பசுவோட மடியில பால் குடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஒளி பிளம்போட இருக்கக்கூடிய அந்த நிகழ்வை பார்த்த உடனே இந்த பையனோட கண்கள் வந்து பறி போயிருது. உங்களுக்கு இயல்பாகவே சயின்டிஃபிக்காக கூட சொல்லுவாங்க, அதாவது த்ரீ ஃபிஃப்டி எம்என் அதிலிருந்து ஒரு செவன் ஃபிஃப்டி எம்என் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒளியை அளக்கக்கூடிய அளவு அது. இப்போ நம்ம காதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு இல்லைங்களா? அதாவது இருபது டெசிபிள் இருந்து ரெண்டாயிரம் டெசிபிள் வரைக்கும் தான் நம்ம வந்து கேட்க முடியும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சி நம்மளால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒளியோட அளவு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த அளவு தான் இந்த இந்த அமைப்பு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரியனை நம்ம நேராக பார்க்குறோம். சூரியனை நேராக பார்க்கும்போது நம்மளால் பார்க்க முடியறதில்லை. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட ஒளியோட அந்த வேகம் எல்யூகே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் லேக் எல்யூகே சொல்லக்கூடிய அளவு. அப்போ நம்ம கண்ணில் பார்த்தோம்னா கண்ணு பார்க்க முடியறதில்லை. தெய்வத்தை சொல்லுவாங்க, இறைவனை பார்க்கிறது கோடி சூரிய பிரகாசம் அப்படின்னு வர்ணிப்பாங்க. அது அந்த மாதிரி அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நினைச்சு பாருங்க எந்த அளவுக்கு ஒரு ஒளி பிளம்பு அங்கே இருந்திருக்கும்னு. அதை பார்த்த உடனே அவருக்கு வந்து கண்ணு போயிடுது. கண்ணு குருடான உடனே அந்த பையன் ரொம்ப பதட்டமாகி இதை அந்த ஜமீன்தார்கிட்ட போய் சொல்லணும்னு தட்டு தடுமாறி போய் அந்த விஷயத்த ஜமீன்தார்கிட்ட சொல்றாரு. அவர் ஏதோ ஒரு தெய்வ குற்றம் நடந்திருக்கிறதுக்காக அவருக்கும் புரியுது. அந்த குழந்தையும் கூட்டிக்கிட்டு அந்த பையனை கூட்டிக்கிட்டு அந்த காட்டு பகுதிக்கு வர்றாரு. அங்க வந்து பார்க்கும்போது அங்க யாரும் இல்லை. இவர் இறைவனை வேண்டி நிற்கிறாரு. அங்க ஒரு அசரீரி கேட்குது. அது ஒரு குழந்தையோட அசரீரி. அந்த குழந்தை சொல்லுது, என்னை வந்து நேரடியாக அந்த பையன் பார்த்ததுனால தான் இவரோட கண்கள் வந்து குருடா போச்சு, இவரோட கண் திரும்ப வந்துடும், அதுக்கு வந்து வரக்கூடிய காலத்தில் கூடிய சீக்கிரத்தில் இந்த ஊரில் பெரிய மழை பிரளயம் வரப்போகுது, அப்போ இங்கே ஓடிட்டு இருக்கக்கூடிய ஆறு நிறைய பிரவாகம் எடுத்து தண்ணி வரும், அந்த வெள்ளத்தில் ஒரு மூங்கில் பெட்டி ஒன்று வரும், அந்த மூங்கில் பெட்டியை இந்த பையனை வச்சு நீங்கள் எடுக்க சொல்லுங்க, அந்த மூங்கில் பெட்டியில் அவரை எடுத்த உடனே திரும்ப ஒரு கண்ணு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த ஜமீன்தார் ரொம்ப சந்தோஷப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்கிறாரு. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பெரிய மழை வெள்ளம் எல்லாம் பயங்கரமாக வருது. இதை ஊர் மக்களுக்கெல்லாம் அவரும் போய் தொண்டோரா போட்டு தெரிவிக்கிறாரு. மக்கள் எல்லாம் அந்த தெய்வத்தை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் எல்லாம் அந்த ஆற்றங்கரையை நோக்கி ஓடி வர்றாங்க. கரையை ரெண்டு பக்கமும் ஊர் ஜனங்கள் நிரம்பி நிற்கிறாங்க. ஆற்றுல அதே மாதிரி வெள்ளம் பிரவாகம் எடுத்து வந்துக்கிட்டு இருக்கு. அதுல தூரத்துல அந்த பெட்டி மிதந்து வர்றத இந்த ஊர் மக்கள் பார்க்குறாங்க. அதை ஆர்வத்தோட அதை பார்க்கும்போது அந்த ஜமீன்தார் அந்த அம்மா சொன்ன வாக்க சொல்றாங்க, இந்த பெட்டியை வந்து தடுத்து நிற்கிறதுக்காக மூங்கில்கள் எல்லாம் போட்டு இது ஒரு அணை ஒன்று கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்காக அந்த மூங்கிலை வந்து அந்த ஆற்றின் குறுக்கா நிறைய மூங்கிலை வச்சு ஒரு தடுப்பணை ஒன்று கட்டுறாங்க. அந்த மிதந்து வந்த பெட்டி நேராக அந்த அணையை நோக்கி வரும்போது அந்த ஆட்டு இடையன் இருக்கார் இல்லைங்களா, அவரை கூட்டிட்டு போய் அந்த பெட்டியை வந்து வரக்கூடிய இடத்துல நேராக நிப்பாட்டி அதை எடுக்க சொல்றாங்க. அந்த பெட்டியை அந்த குழந்தை தொட்ட உடனே அவருக்கு கண்ணு வந்துடுது. இதை ஊர் மக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமும் ஆரவாரமும் ஆகுறாங்க.
அப்போ அந்த சந்தோஷத்தை கொண்டாடணுங்கிறதுக்காக அந்த பெட்டியை எடுத்து வச்சு இந்த தெய்வத்துக்கு நாம் ஒரு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுல ஆர்வமாக தேங்காய் பழம் எல்லாம் வச்சு அவங்களுக்கு சூடம் ஏற்றி வச்சு அவங்கள ஒரு கற்பூரம் காட்டி ஆராதனை பண்ணுறாங்க. இந்த நிகழ்வு நடந்த உடனே இந்த ஜமீன்தார் வந்து இந்த அம்மனை வந்து நாம் வழிபடணுமே, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஒரு எண்ணம் வருது. ஆகா, அவசரத்தில் வந்து நம்ம தேங்காய் உடைக்காமல் விட்டுட்டோமே, வாழைப்பழத்தை உரிக்காமல் வச்சுட்டோமே, எந்த நைவேத்தியம் வைக்கலையே அப்படின்னு அவருக்கு மனசில் ஒரு பெரிய சங்கடம் வந்துடுது. அப்போ ஒரு அசரீரியை ஒன்று திரும்ப கேட்குது. அந்த அசரீரி, நான் காமாட்சி அம்மனோட சொரூபம், நான் குழந்தை வடிவமாக இங்கே வந்ததுனால எனக்கு இங்கே வந்து உடைக்காத தேங்காயும் உரிக்காத பழம் வைத்து என்னை வழிபடணும். நான் குழைத்து குழந்தை ரூபமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து அன்னப்பிரசாதம் அன்ன நைவேத்தியம் எதுவும் நீங்கள் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு சொல்லி என்னை இங்கே ஒரு குச்சி ஒன்று கட்டி அந்த குச்சியில் கட்டி வழிபாடு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு ஒரு அசரீரி கேட்குது. ஊர்வக்களெல்லாம் சேர்ந்து அங்கே ஒரு காமாட்சி புல் நிறைய இருக்கக்கூடிய அந்த இடம், அந்த இடத்துல வந்து காமாட்சி புல்லை வச்சு ஒரு குச்சி ஒன்று கட்டுறாங்க. அதுக்குள்ளே அந்த பெட்டியை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வர்றாங்க. இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எங்கே நடக்குது அப்படின்னா, தேனி மாவட்டம் மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோவில் அப்படிங்கிறதுல மிக பிரசித்தியான ஒரு கோவில் இருக்கக்கூடிய இடம் தேவதானப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கு. இந்த வரலாறு நடந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு அமைப்பு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த வரலாறு புராதன காலத்திலிருந்தே தொடங்கியிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த தேவதானப்பட்டி இருக்கக்கூடிய அந்த மலைச்சாரல் இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த மலைச்சாரலுக்கு பேர் வந்து காஞ்சனா மலைத்தொடர் அப்படின்னு அதுக்கு சொல்லுவாங்க. அந்த மலையில வங்கிசபுரி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த வங்கிசபுரிங்கிற இடத்த வந்து ஒரு மன்னன் ஆட்சி பண்ணிட்டு வர்றான். அந்த மன்னனுக்கு பேரு சூலபாணின்னு பேரு. அவர் ஒரு அசுர மன்னன். அவர் வந்து சிவனை வேண்டி ஒரு பெரிய யாகம் பண்றாரு. அந்த யாகத்துல அவர் வந்து வெற்றியும் கிடைக்கிறாரு. பொதுவாகவே அசுரர்கள் வந்து தெய்வ வழிபாட்டிலையும் இறை பக்தியில் பக்திலையும் ரொம்ப மிஞ்சினவங்க. அவங்கள மாதிரி வந்து ஒரு பக்தி செலுத்துறதுல யாரும் போட்டி போட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்தியில ஒரு சிறந்த மக்கள் அவங்க. இந்த சிவனை வேண்டி அந்த யாகம் பண்ணினதுல சிவபெருமானே நேராக இறங்கி வந்து அவருக்கு என்ன அருள் வேணும்னு கேட்குறாரு, என்ன வரம் வேணும்னு கேட்குறாரு. அதுக்கு சூலபாணி சொல்றாரு, என்னை விட பல மடங்கு அதிகம் சக்தி வாய்ந்த எனக்கு ஒரு பையன் பிறக்கணும் அப்படின்னு அதை வேண்டிக்கிறாரு. இறைவன் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு போறாரு. அதே மாதிரி அவருக்கு ஒரு ஆண் மகன் பிறக்கிறாரு. அவருக்கு வச்சிரதந்தன் அப்படிங்கிற பேர் வச்சு அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தையும் வளர்ந்து வாலிபனாவி ஒரு பெரிய மனிதன் ஆகிறாரு. ஆனதுக்கப்புறம் அந்த அசுர குணம் அவரை தொத்திக்குது. அந்த அசுரன் குணம் எப்படி இருக்கிறாருன்னா, அந்த இருக்கக்கூடிய மலை பிரவாகத்துல எந்தெந்த ரிஷிகள் இருந்தாலும் எந்தெந்த தபசிகள் இருந்தாலும் எல்லாரோடைய தவத்தையும் கலைக்கிறது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடவே அந்த காட்டவே அல்லோகலப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். இந்த ரிஷிகளும் மகான்களும் பிரம்மா கிட்ட போய் இந்த குறையெல்லாம் சொல்றாங்க. பிரம்மா ஒரு ஆலோசனை சொல்றாரு. இதற்கு போய் தேவேந்திரன்ட்ட நான் சொல்றேன், தேவேந்திரன் உங்களுக்கு உதவி பண்ணுவாரு அப்படின்னு தேவேந்திரனை கூப்பிட்டு பிரம்மா சொல்றாரு. தேவேந்திரன் அவரோட சக படைகளோட போய் போருக்கு போறாரு. வத்தர்ஜத்தனோட போர் புரிகிறாரு. அந்த போர்ல வந்து தேவேந்திரன் படு தோல்வி அடைஞ்சு அந்த இடத்தை விட்டே ஓடுறாரு. அந்த வஜ்ரதந்தனை ஜெயிக்க முடியலைங்கிற கவலையில தேவேந்திரன் போய், இது சாதாரண சக்திகளால் முடியாது, ஒரு பராசக்தினால தான் முடியும் அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை போய் வழிபடுறாங்க. அந்த அம்மன் இவங்களோட வேண்டுதலை எல்லாம் கேட்டுட்டு அந்த அம்மன் இவங்களோட உதவிக்கு செவிச்சாச்சு. அவங்க அந்த வங்கிசபுரி அப்படிங்கிற இடத்துக்கு அந்த அம்மன் வந்து வர்றாங்க. இந்த வர்ற வழியில இடையில வராகமலை அப்படின்னு ஒரு மலை இருக்கு. இன்னைக்கு அந்த மலைக்கு பேரு பன்றிமலை. இன்னைக்கும் வந்து நீங்க பார்க்கலாம், அந்த வன்றி பன்றிமலைங்கிற பேர்ல அந்த மலை இருக்கு. அந்த மலையில வந்து அந்த அம்மன் கீழே இறங்குறாங்க. அந்த பன்றிமலையில துர்க்கை அம்மன் அங்க ஒரு ஆவாகனத்தோட இருக்காங்க. அந்த அம்மன்கிட்ட வந்து இந்த காஞ்சிபுர அந்த காமாட்சி அம்மன் வந்து அவங்க உத்தரவு செய்யறாங்க, நீ போய் வச்சிரதந்தனை வந்து அழிச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த துர்க்கை அம்மன்கிட்ட சொல்லவும், இந்த துர்க்கை அம்மன் கிளம்பி அவங்க அதாவது வங்கிசபுரிக்கு போறாங்க. இந்த வங்கிசரபுரியில போய் அவங்கள சம்ஹாரம் பண்றதுக்காக போர் புரிகிறாங்க. அந்த போர் ரொம்ப உக்கிரமான போரா இருக்குது. இந்த அம்மனையும் மீறி அந்த போர் ஒரு பெரிய அளவுல நடக்குது.
இந்த போர்ல துர்க்கையம்மன் என்ன பண்றாங்க, இறுதியில அந்த வஜ்ரதந்தனோட தலையை வெட்டிடுறாங்க. தலை வெட்டி தலை கீழே விழுந்த உடனே அந்த தலைக்கு பதிலா வேறொரு மிருகத்தோட தலை, அதாவது சிங்கத்தோட தலை வந்து அந்த உடம்புல ஒட்டிக்கிட்டு திரும்பவும் போர் புரியுறாங்க. அதையும் வெட்டுறாங்க. திரும்ப ஒரு கரடியோட தலை வந்து அவங்க தலையில ஒட்டிக்குது, அதையும் வெட்டுறாங்க. திரும்ப வந்து ஒரு இது மாதிரி ஒரு மிருகங்களோட தலைகள் வந்து அவருக்கு மாத்தி மாத்தி அவர் உருவம் எடுத்துக்கிட்டே இருக்கிறான். இவரை அழிக்கிறதுக்கு வழியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால தொய்வடைஞ்சு திரும்பவும் அந்த காமாட்சி அம்மன்கிட்டயே வந்து முறையிடுறாங்க. அந்த முறையிடும் போது அவங்க ரொம்ப உக்கிரமாயிடுறாங்க. அந்த அம்மன் அந்த வேகத்தோடவே அங்கிருந்து நானே போய் சம்ஹாரம் பண்றேன் அப்படிங்கிற அந்த வேகத்தோட காமாட்சி அம்மன் அங்கிருந்து பிறப்பிட்டு வர்றாங்க. வச்சரதந்தன் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. வச்சரதந்தன் பெரிய ஆய் ஆயுதங்கள் மூலமா அந்த அம்மனை தாக்குறதுக்காக ஏவி விடுறான். அந்த ஒவ்வொரு ஆயுதமும் இந்த அம்மனை மூன்று முறை சுத்திக்கிட்டு திரும்ப அவங்ககிட்டயே போகுது. இதை பார்த்த உடனே அவருக்கு நல்லா தெரிஞ்சிருது, வச்சரதந்தனுக்கு வந்திருக்கிறது வந்து சாதாரண ஆள் இல்லை அப்படின்னு முடிவு பண்றான். திரும்பவும் அந்த போரை வந்து தொடங்கும் போது இந்த அம்மன் அது வச்சந்தனோட தலையை வெட்டுறாங்க. அந்த தலை கீழே விழுந்த உடனே துர்க்கை அம்மன்ட்ட அந்த தலையை வந்து நீங்க காலில் வச்சு நசுக்கிரு அப்படின்னு சொல்றாங்க. துர்க்கை நசுக்கிறாங்க. திரும்ப அந்த தலையை வந்து உருமாற்றம் அடையிறதுக்கு வழி இல்லாம போனதுனால அவரோட சம்ஹாரம் அங்க வந்து முடியுது. இந்த அம்மன் செஞ்ச சம்ஹாரத்தை மேலோர்கள், அதாவது தேவாதிகள் எல்லாம் மேலிருந்து பார்த்துட்டு பூமாரி பொழிகிறாங்க. இந்த ஒரு அசனை வதனம் பண்ணதுக்காக அந்த அம்மனை போற்றி புகழ் பாடுறாங்க. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்த இடம்தான் அந்த வந்து அதாவது முன் காலத்துல காஞ்சனாமலைன்னு சொல்லக்கூடிய அந்த மாணிக்க மலை, இப்ப வந்து நம்ம தேவதானப்பட்டி கிட்ட இருக்கக்கூடிய அந்த மலை. அந்த மலையில வங்கிசபுரிங்கிற இடம் தான் இன்னைக்கு தேவதானப்பட்டிங்கிற அந்த ஊரா மாறி இருக்கு. அந்த அசுரனை வதம் பண்ணனால அதோட தோஷம், அந்த அசுர வத தோஷம்னு ஒண்ணு இருக்கு, அதை வந்து நிவர்த்தி பண்றதுக்காக அந்த அம்மன் தன்னோட வடிவை குழந்தை வடிவமா மாத்தி அங்க ஆ போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆற்றங்கரை, அந்த ஆறுக்கு பேரு வேகவதி அப்படிங்கிற ஆறு. அந்த ஆறோட கரையில அவங்க உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதற்கு துர்காதேவி, சப்த கன்னியர்கள் எல்லாரும் அவங்கள முன்னாடி வந்து அவங்க யாகம் சிறப்பாக நடக்கணுங்கிறதுக்காக, அந்த தவம் சிறப்பாக நடக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து ஆலோசனை பண்ணிட்டு அவங்கள பாதுகாப்பாக இருக்காங்க. அந்த அம்மாவோட விக்ரம் தணியறதுக்காக ஆயிரத்தெட்டு தங்க குடத்தால அவங்களுக்கு வந்து தீர்த்தம் எடுத்து அந்த தீர்த்தத்துல வாசனாதி திரவியங்கள், நல்ல மஞ்சள் எல்லாம் கலந்து அவங்களுக்கு அபிஷேகம் பண்றாங்க.
அந்த அபிஷேகம் அப்படியே கரைஞ்சு அந்த ஆறுல போகுது. அந்த ஆறே வந்து அவரோட நிறத்தை மாத்திக்கிட்டு மஞ்சள் கலரா அது போகுது அந்த ஆறு. அதனால அந்த ஆறு வந்து மஞ்சள் ஆறுங்கிற பேருக்கு மாறி வருது. வேகவதிங்கிற ஆறு மஞ்சள் ஆறா மாறி அந்த இடத்துல இன்னைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான இடம். இப்படித்தான் அந்த அம்மன் வந்து குழந்தை உருவமா தன்னை மாத்திக்கிட்டாங்க. அப்படி குழந்தை உருவமா இருந்த இடத்துல தான் இந்த ஜமீன்தார் காலத்துல அந்த இடத்துக்கு அந்த ஆ-, ஆட்டு இடையன் போய் அந்த அவரை சந்திக்கிறாங்க. அதனால கண் போகுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா. இந்த நிகழ்வு இதோட இணையுது. இதை இந்த கோயிலை வந்து பின்னாடி எடுத்து செய்யறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது பாண்டிய மன்னர்களே எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாண்டியர் மன்னர்கள் இந்த கோவிலுக்காக நிறைய தானமும் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கான நிலம் புலம் எல்லாமே வந்து சிறப்பாக தானம் கொடுத்துருக்காங்க. பாண்டிய மன்னன் இப்படி ஒரு தானங்கள் செஞ்சதுனால அந்த தேவிக்கு அந்த தானமாக போன அந்த இடத்த தேவதானபதி அப்படின்னு ஒரு பேரோட அழைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. பிற்காலத்தில் தெய்வதானாதிபதி அப்படிங்கிறது தேவதானம் அப்படின்னு மாறுச்சு. இப்போ அது தேவதானப்பட்டி அப்படிங்கிற பேரில் அழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு அற்புதமான அந்த ஆலயம். அந்த ஆலயத்தில் இன்னும் விசேஷமான அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலில் வந்து வருடம் வருடம் மாசி பட்சம் சிவன் ராத்திரி அந்த விசேஷம் பதினைந்து நாட்கள் நடக்கும். அதில் மக்கள்கள் எல்லாரும் வந்து அந்த கோயிலுக்கு நிறைய நெய் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு வெளியே ஒரு ஐம்பது பானைகளில் வந்து நிறையா வச்சுருப்பாங்க. அது நிறைஞ்சு போயிடும் அந்த விழா முடியறதுக்குள்ள. அந்த ஐம்பது பானையில் இருக்கக்கூடிய அந்த நெய்யை ஒரு நாளும் எறும்புகளோ எதுவும் வந்து தீண்டாது, ஈ மொய்க்காது அப்படிங்கிற நம்ம கண்கூடமாக பார்க்கலாம். அந்த இறைநிலை ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு விசேஷமான சக்தி உண்டுங்கிறதுக்கு நம்ம நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய இடம் இதுவெல்லாம். அதனால இந்த கோயில் வந்து மிக பிரசித்தியான ஒரு சிறப்பான திருத்தலம். இந்த கோயில்ல குழந்தை வரம் வேண்டி கேட்குறவங்களுக்கு அந்த அம்மன் சிறப்பான புத்திர பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதை மக்கள் வந்து கரும்புல அந்த குழந்தைய வந்து தொட்டில் கட்டி அம்மனுக்கு நேர்த்திக்கடனா செலுத்துறாங்க. ஒரு விசேஷமான திருத்தலம் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இதே மாதிரி ஒரு சிறப்பான திருத்தலத்தோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.